ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் அருளுடனும் ஆசிகளுடனும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அனைத்து விதமான வளன்களும் நலன்களும் பெற்று என்றென்றும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளை மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் பணிவன்புடன் சமர்ப்பிக்கின்றோம். குருவினுடைய அருளும் ஆசிகளும் அப்படிங்கிறது தன்னை நம்பி வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்படி அது கிடைத்து கொண்டிருக்கும் பொழுது அதை நாம் பெறுவதற்கு உண்டான அனைத்து விதமான எலிஜிபிலிட்டி, தகுதியுடையவர்களாக தொடர்ந்து நம்மை நாம் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் ஏதோ அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றோங்க, ஏதோ கேட்குறோம், போட்டு கையெடுத்து கும்பிடுறோம். நிச்சயமா அவர் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு உண்டான அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் நீங்கள் என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும், அவருக்கு நீங்கள் சேவையாற்றிருக்கிறீர்களோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் இல்லை, என்னை நம்பி வந்து விட்டார்கள், என் முன்னால கரம் கூப்பி என்னிடம் வேண்டி விட்டார்கள், சாஷ்டாங்க நமஸ்காரத்தை செய்து விட்டார்கள், பிரதட்சணம் செய்துட்டாங்க, அதற்காகவே அந்த மகாபிரபு மகா சன்னியாசி என்ன பண்றாருன்னா உங்களுக்கு தகுந்தாற் போல அனுகிரகங்களையும் ஆசிகளையும் எடுத்து கொடுத்து விடுகிறார். அதை விட ஒரு ஸ்டெப்பு அதிகமாக நம்ம அவர்கிட்ட போகணும். நித்தியமான ஒன்று இந்த உலகத்தில், ஒரு பரமானந்தமான ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்கிறது அப்படின்னா அது gururajarுடைய அருளை தவிர வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் உளப்பூர்வமாக உணர்ந்து விட்டால் நிச்சயமாக நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்தடுத்த கட்ட முயற்சிக்கு அவருடைய அருளையும் அனுகிரகையும் பெறுவது எவ்வாறு அப்படிங்கிற முயற்சியில் தொடர்ந்து உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருப்பீர்கள். அப்ப சிற்சில விஷயங்களில் கூட நம்மை நாம் கவனமாக இருந்து நம்மை நாம் கண்காணித்து இந்த உடலில் இந்த உயிர் உள்ளவரை மூச்சின் முற்றுப்புள்ளி அவருடைய நாமமாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக நம்மை நாம் அவருடைய அருளையும் அனுகிரகத்தையும் பெறுவதற்கு தகுதியுடையவர்களாக ஆக்கி கொள்ள வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ட்ரெயின் பிரயாணம். ஆனா டெஸ்டினி இருக்கு, இதுக்கு டெஸ்டினி இல்லாம கிடையாது. இப்படி ஒரு ஸ்டேஷன் வரும், அடுத்து ஒரு ஸ்டேஷன் வரும், அடுத்த ஒரு ஸ்டேஷன் வரும், ஒவ்வொரு ரயில் நிலையங்களாக கடந்து கொண்டிருக்க வேண்டும். நிச்சயமா ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் இந்த ரயிலானது அதனுடைய எல்லையை கண்டிப்பாக தொட்டே தீரும். அதற்குள்ளாக நாம் விழித்து கொள்ள வேண்டும். நிச்சயமா இந்த ட்ரெயின் உள்ள உட்கார்ந்துட்டு வெளியே பார்க்கின்ற கேளிக்கைகளை புறத்தே பார்ப்பது புறத்தே நிறுத்திவிட்டு அகத்திலே எதை நாம் நிலைநிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத சற்று உணர்ந்து அதை நாம ஃபாலோ பண்ணலாம். அதுல ஒன்று என்னன்னா Gratitude, நன்றி நவழுதல், நன்றி மறக்காம இருக்கிறது எப்பவுமே அது ரொம்ப முக்கியங்கிறது. நம்ம எப்பவுமே நன்றி உடையவர்களாக, நமக்கு யாராவது ஒன்று ஏதாவது ஒரு உபகாரம் செய்தா கூட அந்த உபகாரத்தை எப்பவுமே நாம மறக்கவே கூடாது. நிச்சயமா அந்த நன்றியோடு நிற்பது, அந்த கிராட்டிடியூடா இருக்கிறது அப்படிங்கிறது one of the very important characteristics and quality of the human life அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேல gururajarுடைய அருளையும் அனுகிரகத்தையும் நம்ம பெறுவதற்கு எலிஜிபிலிட்டி உள்ள ஒரு நபரா நம்ம இருக்கணும் அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பண்பாக அந்த Gratitude இருக்குது. மறந்துடக்கூடாதுங்க, நம்ம வந்து நன்றி மறந்துடக்கூடாது. நாம் ஒரு காலத்தில் ஒரு சூழலில் இருக்கோம், அந்த சூழலில் நமக்கு அது ரொம்ப தேவைப்பட்டதாக இருக்கும். அதை நாம் ஒருத்தர்கிட்ட இருந்து பெற்றிருப்போம். ஆனால் இப்பொழுது நாம் வளர்ந்து உயர்ந்து விட்ட சூழ்நிலையில் அப்பொழுது பெற்ற அந்த உதவியை போல நீங்களோ அல்லது நானோ பல பேருக்கு அந்த உதவி செய்ய தயார் நிலையில் இருப்போம். அப்ப அதை நமக்கு செய்தவர்களை வந்து ரொம்ப வந்து சாதாரணமாகவோ ஏளனமாகவோ நாம் நினைத்து விடக்கூடாது. அந்த நன்றின்றது இதயத்தில் எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். அந்த குணாதிசயம் ஒன்று வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த குணாதிசயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எப்பன்னா குருராஜருடைய அருளையும் அனுகிரகத்தையும் நாம் தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருப்பதற்கு. அவர் அந்த அருட்பிரவாகம் சொல்றேன் இல்லைங்களா, அந்த பிரவாகத்திற்குள் இருந்து நானும் குருராஜனுடைய பக்தன், நானும் குருராஜனுடைய பக்தை, நான் இந்த நிலையில் தான் இருப்பேன், இப்படித்தான் இருப்பேன், என் சிந்தனை இப்படித்தான் இருக்கும், என்னுடைய எண்ணம், என்னுடைய கவனம், என்னுடைய நோக்கம் அப்படிங்கிறது அவருடைய பொற்பாத கமலங்களில் சரணாகதி அடைந்து அவருடைய அருட்கடாட்சத்தை பெறுவது மட்டும்தான் எனக்கு கிடைப்பவையெல்லாம் எனக்கு புறத்தே கிடைத்து கொண்டிருக்கிறது. கிடைத்தவையெல்லாம் கிடைத்ததற்காக அவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்க வேண்டும். ரெண்டு நண்பர்கள் என்ன பண்றாங்க, ஒரு பாலைவனத்தில் ஒரு மிகப்பெரிய வாக் போயிட்டு இருக்காங்க, நடந்து வேறொரு ஊருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அது அந்த பாலைவனம் வழியாகத்தான் போனோம். அந்த பாலைவனம் வழியா நடந்து போயிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து சிற்பி, அவர் சிற்பியாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து பேரிச்சம்பழம் வியாபாரம் செய்யக்கூடிய நபர். இவங்க ரெண்டு பேரும் உற்ற தோழர்கள், ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஒருத்தர் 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 பிரிய மாட்டாங்க, அந்த மாதிரியான நண்பர்கள். ரெண்டு பேரும் நடந்து அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஏதோ பேசுவாங்க இல்லைங்களா, அப்படின்னு பேசிட்டே போகும்போது ஏதோ கதைகள் பேசுறாங்க. அப்ப பேசும்போது அப்ப ஒரு நண்பன் சொல்றான் இன்னொரு நண்பன் கிட்ட, நீ வந்து அந்த இவரை வேலாயுதம் ஐயாவை நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்றாரு அவரு. நான் ஏன் மறந்தேன் அப்படின்னு கேட்கிறாரு. நீ முதல்ல ஒரு 4 சக்கரம் சின்ன தள்ளு வண்டியில தானே நீ வந்து இந்த பேரிச்சம்பழம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்த. ஆமா, அதுக்கப்புறம் அவர் கொடுத்த பெரும் பணத்தின் உதவியால தானே நீ பெரிய கடை ஓப்பன் பண்ண, அப்புறம் ஷோரூமே ஓப்பன் பண்ண, அந்த பேரிச்சம்பழம் ஃப்ரூட்ஸ்லாம் விற்கிறதுன்னு. ஆமா, அவருடைய நன்றியை நீ என்னைக்குன்னா மதிச்சு பார்த்திருக்கியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு போறாங்க. இந்த நண்பன் கேட்ட உடனே அந்த நண்பருக்கு வந்து சற்று முகம் சிவந்து விட்டது. திரும்பி பார்க்குறாரு, ஏன் நான் நினைக்கல, அவர் அப்போ ஏதோ ஒன்று பண்ணாரு, அதுக்கு போய் என்ன பண்றது, அதுக்கப்புறம் நான் அவர் எத்தனை முறை பார்த்துருக்கேன், எத்தனை வணக்கம் பண்ணியிருக்கேன், வாழ்நாள் கடைசி வரைக்கும் அவருக்கு வந்து வணக்கம் சொல்லினே இருக்கணும்னு என்னப்பா இது கதையா இருக்கு அப்படின்னு இந்த நண்பர் வந்து அவர்கிட்ட சொல்றார். அவர் என்ன சொல்றாரு, இல்லடா நீ பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு, அவர் வந்து ஊர்ல உடல் நலம் இல்லாம இருக்காரு, ஒரு முறைனா போய் பார்த்துட்டு வந்தியா, அவர் கொடுத்த பணத்தால தானே நீ இந்த அளவுக்கு உயர்ந்து வளர்ந்துருக்கிற, நீ அதை நீ மறந்துட்டியே அப்படின்னு. அப்படிலாம் நான் ஒன்றும் மறக்கலப்பா, நான் நல்லா ஞாபகத்துல தான் வச்சிருக்கேன். பணம் வந்த பிறகு உனக்கு கண்ணு தெரியாம போச்சுடா, அந்த பணம் வந்த பிறகு நீ கட்டின மனைவியும் விட்டுட்ட, பிள்ளைங்களையும் மறந்துட்ட, மறந்துட்டு போகக்கூடாத பயணத்தை நீ எடுத்துட்டு போகக்கூடாத வழியில போயிட்டு இருக்க, ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பர் கேட்கும்போது உடனே அந்த இன்னொரு நண்பனுக்கு கோவம் வந்து பலாருன்னு அரைஞ்சிடுறாரு. அரைஞ்ச உடனே அந்த இன்னொரு நண்பன் எதுவுமே சொல்லலை. தன்னுடைய கைகளை கன்னத்தில் வைத்து கொண்டு மெதுவாக அப்படியே நடந்து வந்து தரையில கீழே உட்கார்றார். கீழே உட்கார்ந்த உடனே அந்த நண்பன் நிற்கிறான். கோவத்தில் அடிச்சுட்டார் இல்லையா அவரை, அடிச்சுட்டு அப்படி பார்க்குறாரு. கீழே உட்கார்ந்து அந்த தரையில, அந்த தரை என்ன, அந்த மணல்ல வந்து அவர் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, என் உயிர் நண்பன் இப்பொழுது இந்த தருணத்தில் இன்று என்னுடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி நடக்க ஆரம்பிச்சிடுறான். ஒண்ணுமே புரியல அந்த இன்னொரு நண்பனுக்கு. என்னடா இது, நம்ம ஏதோ அவசரப்பட்டு அவனை அடிச்சிட்டோம், அவன் உட்கார்ந்து என்னுடைய நண்பன் கன்னத்திலே அறைந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து நடந்து போயிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தூரத்துல வந்து அந்த ஊர் வரப்போகுது. அந்த பாலைவனம் கடக்கிறது. பாலைவனம் கிராஸ் ஆன உடனே ஒரு நிலப்பகுதி வருது. அந்த இடத்துல தண்ணீர் தேங்கி இருக்கு ஒரு இடத்துல. அவரு இந்த நண்பன், அடி வாங்கின நண்பன் சொல்றான், நான் அங்கே போயிட்டு கொஞ்சம் கை காலை அலம்பிட்டு வந்துடுறேன், முகம் அலம்பிட்டு வந்துடுறேன், நடந்து வந்ததுனால காலெல்லாம் ஒரே மண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பன் அந்த இடத்துக்கு அங்கே போறார். அங்கே போகும்போது அந்த தண்ணியில காலை வைத்தால் தெரியாத்தனமா அது சேற்று பகுதியாக இருந்ததால் கால் வழுக்கி அந்த புதைக்குழிக்குள் சிறிது சிறிதாக உள்ள போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. உடனே இந்த நண்பன் என்ன பண்றான், அதை பார்த்துட்டு உடனே ஓடி போயிட்டு, யாரே அடி கொடுத்த நண்பன் உடனே ஓடி போயிட்டு அவர்கிட்ட இருந்த அந்த டவல் வஸ்திரம் ஏதோ ஒன்று போட்டு கஷ்டப்பட்டு கையை பிடித்து மேலவா மேலவான்னு சொல்லிட்டு கையை பிடித்து கஷ்டப்பட்டு எழுத்தி காப்பாற்றி விட்டுறாரு. யாரு? அடி கொடுத்தவரே. சரி, இவர் தன்னை சுத்தப்படுத்திட்டு அந்த சேராயிடுச்சு இல்லையா, எல்லாம் சுத்தப்படுத்திட்டு என்ன பண்றாரு, பொறுமையா நடக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு பாறை இருக்கிறது. இவர் சிற்பி இல்லையா, உடனே அந்த உளியை எடுத்து அந்த எழுதுறார், இன்று இப்பொழுது இந்த தருணத்தில் என் நண்பன் என் உயிரை காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தன் சிற்பம் மாதிரி வந்து எழுத்துக்களை கல்லில் வடித்து வைக்கிறார். டைம் அதை ரெடி பண்ணி முடிச்சோன்னா அதை வடித்து வைத்துட்டு போனோடனே ஒன்றுமே புரியல இந்த அடி கொடுத்த நண்பனுக்கு. அவர்கிட்ட கேட்குறான், ஏன்னா எனக்கு ஒன்றுமே புரியல, நீ நானும் ரொம்ப நண்பர்களாக இருக்கிறோம், நான் உன்னை அடிச்சிருக்க கூடாதுதான், ஆனால் நீ என்னுடைய சொந்த வாழ்க்கையை எடுத்து நீ பேசின பார்த்தியா, அது என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் வந்து உன்னை அடிச்சிட்டேன். ஆனால் நான் அடித்தப்ப நீ அந்த இடத்துல என்ன பண்ண, மணலில் எழுதுன, அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கல்லில் செதுக்கிற, எனக்கு ஒன்றுமே இது விளங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நண்பன் சொல்கிறான். அப்போ உடனே அந்த அடி வாங்கினான்ல அந்த நண்பன் சொல்கிறான், நீயும் நானும் என்னதான் இருந்தாலும் உயிர் நண்பர்கள், நீ என்னை அடிச்சிட்ட, நீ என்னை அடித்ததை நான் வந்து மணலில் எழுதுனேன், அது காற்று என்ற மன்னிப்பின் மூலமாக காணாமல் போய்விடும், நான் மறந்துடுவேன். ஆனால் நீ செய்த உதவி என்னுடைய உயிர் காத்தல்ல, இந்த உதவி தக்க தருணத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணல, இந்த உதவி என்றென்றும் மறக்கக்கூடாது, என்றென்றும் அழியக்கூடாது, என்றென்றும் கடந்து போயிடக்கூடாது, என்றைக்கும் நினைவில் இருக்கணுன்றதுக்காக தான் இதை வந்து கல்லில் செதுக்கி இந்த பாறையில செதுக்கி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வராரு. அப்போ இந்த நண்பன் வந்து, நிச்சயமா நீ சொன்னது கரெக்டு தான், நானும் வந்து என்னுடைய பழைய தவறை உணர்ந்துட்டேன், நீ சொல்லும் போது தான் நான் அதை வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வரார். நடந்து வந்தோடனே இந்த கதை அப்படியே முடியுது. இது என்னன்னா, Gratitude அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் ரொம்ப சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த சின்ன விஷயம், அதாவது கேட்பதற்கு சிறிய விஷயமாக இது தெரிந்தாலும் கூட இதுக்குள்ள வந்து ஆழ்ந்த பல அர்த்தமுள்ள விஷயங்கள் இருக்கிறது. இதனுடைய ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த Gratitude, நாம் வந்து இன்னொருத்தர்கிட்ட நன்றி நவிழுதலோட நன்றி உணர்வோட இருக்கிறது, எப்பவுமே மறக்காம இருக்கக்கூடிய அந்த குணாதிசயம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது குருராஜரிடம் நம்மை முதல் வரிசையில் நிற்க வைக்கும் நிச்சயமாக. அதனால நீங்களும் யோசிச்சு பாருங்க, காலப்போக்கில் போற போக்கில் எல்லாத்தையும் மறந்துட்டு போயிடுறது இல்லைங்க வாழ்க்கை. எல்லாத்தையும் மறந்துட்டு ஆமா இப்போ பண்ணாங்க இப்போ பண்ணாங்க இப்போ என்ன பண்ண சொல்றீங்க இப்போ அப்படின்ட்டு போறது வாழ்க்கை கிடையாது. அதெல்லாம் அர்த்தமே கிடையாது. நாம் குருராஜரிடமிருந்த அனுகிரகத்தையும் அருளையும் ஆசிகளையும் பெறுவதற்காக நம்முடைய பெரும் பயணத்தை துவக்கி இருக்கிறோம். நம்ம போயிட்டு இருக்கிறது அங்கதான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நாம் ஒரு அடையாளத்தை உருவாக்கி அதற்கு ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அது ஒரு சில ஃபைல்களை வச்சு அதை இந்த மண்டையினுள் திணித்து கொண்டு நாம் இந்த உலகத்தில் உலா வந்து இருக்கக்கூடாது. அந்தந்த கணக்கை அங்கங்கே ஃபைல் பண்ணி அந்த ஃபைல் எடுத்து கீழே வச்சிடணும். நன்றி சொல்லணும்னா நன்றி சொல்லணும், உங்களுக்கு வணக்கம் சொல்லணும்னா வணக்கம் சொல்லணும். அந்த மாதிரி ஒருவருக்கு உண்டான அந்த கொடுப்பவை பெறுபவை அப்படிங்கிறத உடனுக்குடனாக முடித்துவிட்டு நம்முடைய gururajar பொற்பாத கமலங்களை நோக்கிய பயணத்தில் நாம் மிக கவனமாக ஃபோக்கஸ்டாக நம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும். உங்களுக்கு தேவையானதெல்லாம் மிக சர்வசாதாரணமாக வந்து சேருங்க. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து இதை உணர்றீங்கன்னு தெரியல நான் சொல்றத. நீங்க அவரிடம் ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகளையும் ஒரு டெடிகேட்டட் பக்தியும் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க எதை பற்றியும் யார்கிட்டையும் உங்களை நீங்க கம்பேர் பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க gururajar, நான் அவருடைய பக்தர், அவருக்காக சேவையாற்றி கொண்டிருக்கிறேன். என் உடல் பொருள் ஆவி அத்தனையும் அவருக்காக என்றென்றும் பேசிக்கொண்டிருக்கும், பாடிக்கொண்டிருக்கும், சொல்லிக் கொண்டிருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாம் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை தேவைகள், உங்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத ஒரு முழுமையான நோட்டு புத்தகத்தில் ஒரு பக்கம் மட்டுமே, அந்த ஒரு பக்கத்தை நிரப்புவது அப்படிங்கிறது குருராஜருக்கு சர்வசாதாரணமான ஒரு க்ஷண நேர பணிதான் அவருக்கு. அதை அவர் செய்திருவார். இந்த மாதிரி நல்ல குணாதிசயங்கள், நல்ல செயல்பாடுகள் நமக்குள்ளெல்லாம் வரும்போது அப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, இவன் எதையும் பெறுவதற்கு தகுதியுடனாக இருக்கிறான், நிச்சயமாக இவனுக்கு இதை கொடுப்பதற்கு நாம் உடனடியாக ஆவண செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு உங்களுக்கு தக்க தருணத்தில் அவருடைய அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே உங்களை அமர வைப்பார். இதுதான் சூக்ஷமமாக நடந்து கொண்டிருக்கிறது, சுற்றும் முற்றும் நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சரி, அதை திறப்பதற்கு ஒரு சாதாரண சிறிய சாவிதான் வேண்டும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சாவியை போன்ற உணர்வுகளும் செயல்பாடுகளும் தான் நாம் இப்ப சொல்லிட்டு இருக்கு.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.